ஹலோ சொந்தங்களே, யூடியூப் சார் உங்களுக்கு முதல்ல என்னோட மாலை வணக்கம். இன்றைக்கி வந்து எங்கள் அம்மா வந்து புளிக்குழம்பு வச்சுருந்தாங்க. எனக்கு வந்து புளிக்குழம்பு பிடிக்காது. அதனால் நான் வந்து சும்மா எக் ரைஸ் மாதிரி போட்டு சாப்பிட போகிறேன். எங்கள் அம்மா ரீல்ஸ் போட்டால் மட்டும் வியூஸ் விடுவீங்க, நான் போட்டால் விட மாட்டீங்க. இந்த வீடியோ வந்து நல்லா வியூஸ் போய்க்கணும் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். வாங்க ரைஸ் போட ஆரம்பிக்கலாம். நல்லா ரெண்டு பல்லாரி குட்டி குட்டியாக இருக்குது, அதை வெட்டிக்கிடுவேன். தோலை உரிச்சிக்கலாம். நல்லா தோலை உரிச்சிட்டு அதுக்கடுத்து குட்டி குட்டியாக வெட்டி வெறும் பல்லாரியும் முட்டையும் மட்டுமே சேர்த்து நம்ம வந்து அம்மா வந்து வீடு பெருக்குறாங்க, வீடு பெருக்கிட்டு பல்லாரி வெட்டிக்கலாம். ஓ, கண்ணு எரிய ஆரம்பிச்சிட்டே. ரைஸ் போட ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணியாச்சு.
ஆன் பண்ணிட்டியோ?
போட ஆரம்பிச்சாச்சு. ஆயில் நல்லா அது வந்து காயணும்ப்பா. ஆயில் ஊற்றி நம்ம வதக்க வேண்டியது. காய ஆரம்பிச்சிட்டு அது நேரம் இப்போ வந்து கோல்டு வின்னர் அதில் சேர்த்துக்கலாம்.
கம்மலை காணுமாட்டி.
இப்போ வந்து இவ்வளோ என்ன போதும். இப்போ வந்து பல்லாரி சேர்த்துக்கலாம்.
இன்னைக்கு பாப்பா போடட்டும், நான் பக்கத்தில் இருந்து பார்க்கணும் எப்படி போடுறான்னு.
லைட்டாக கொஞ்சம் வதங்கின பிறகு மிளகா சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து மிளகா சேர்த்துக்கலாம். மிளகா போட்டாச்சு ஆல்ரெடி.
நான் முட்டையை உடச்சு
இதுமா ரெண்டு போட்டோம். லைட் லைட்டாக. இது என்னோட டிஷ்.
ம் சரி.
ஓகே, லைட்டாக வதங்கணும். நான் போய் கொஞ்சம் உப்பு மசாலா பொடியெல்லாம்.
எக் ரைஸ் யாருக்கெல்லாம் பிடிக்கும் வாங்க. பாப்பா சேட்டை 4 மணி ஆக போது, இந்நேரம் டீ குடிக்கிற நேரம் சாப்பிட்றது கிடையாது. அதுவும் எக் ரைஸ் தான் சாப்பிடுவாளாம்.
நான் மதியம் சாப்பிடலை.
முட்டையை உடச்சு.
மசால் பொடி சேர்த்துக்கலாம். பிரியாணி பவுட்ரு, கறி மசால் பவுட்ரு சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக வதக்கிட்டு முட்டை உடச்சி ஊற்றியாச்சு. ஃப்ரை ஆகுது. முட்டையும் நல்லா ஃப்ரை ஆகிட்டு.
சாப்பாடு போடுதேன்னா
சாப்பாடு இல்லை, white rice,
rice,
biryani powder, garam masala நிறையா, கொஞ்சமாக பெப்பர் தூள், உப்பு இட்டோம். இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும்.
சால்ட்.
நல்லா கிண்டிக்கலாம். கிண்டிச்சு. ஓ டன், ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிட்டு தட்டில் தட்டிக்கலாம், கொட்டிக்கலாம். நம்மளோட ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. என்னம்மா நீ என்ன சொல்ல போறியா?
நான் என்ன சொல்ல, ரைஸ் போட்டிருக்கா பாப்பா, நல்லா தான் போட்டிருக்கா. வாங்க சாப்பிட்லாம்.
டேஸ்ட் பக்கம் வாங்க. பாய்
பாய்.
இன்னைக்கு வந்து ஒரு விடுகதை நான் உங்கள்கிட்ட கேட்கேன். எல்லாரும் ஆன்சரை கமெண்ட்ல பண்ணுங்க. கழுத்தை வெட்டுனா கண் தெரியும், அது என்னன்னு தெரிஞ்ச கமெண்ட் பண்ணுங்க.
கழுத்தை விட்டுனா கண்ணு தெரியுமா?
ஆமாம்,
இது என்ன புதுசாக இருக்குது?
அது அப்படிதான்.
சரி, தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
ஓகே, பாய்.
நானும் கட் பண்ணிட்டு கேட்க என்ன சொல்லுதான்னு பார்ப்போம்.
சாப்பிடுவாங்க. பாய்.
பாய்.